படிக்கிறேனே மேடி, எல்லா கமெண்ட்டும் படிக்கிறேன். கண்ணாடி போட்டால் நல்லா இருக்குமா? ம். அப்புறம் சோடா புட்டின்னு சொல்லி கலாய்க்கிறதுக்கா? ம். பிளான் பண்ணுறீங்களா? மாயாஜால உலகம், நீயும் கூட அந்த கூட்டத்தில். நாகராஜ் ஹாய்ங்க. ரெட்டி ஹாய். முருகேசன் போடா லூசு பயலே அது. அண்ணாமலை ஹாய்ங்க. பின்னாடி இருக்கிறது வால் தான். உண்மையை கண்டுபிடிச்சிட்டிங்களே. ரைட் சைடில் ஃபேஸ்லேருந்து ஒதுக்கி விடு, காயம் மாதிரி இருக்கு. அப்படியா? ஓகே. கோகுல் அப்பெல்லாம் பேசக்கூடாது ஃப்ரெண்டு கிட்ட, ஓகேவா? நார்மலாக பேசணும். புதுசாக வரீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பார்ப்போம். மாசில் மணி அப்படின்னு பேரை மா நீங்கள் பேரெல்லாம் மாற்றிக்க வேணாம், கேரக்டர் மாற்றிக்கிட்டா போதும். கன்னத்தில் காயமா? எதுவும் இல்லைங்க. என்னடா என்னடா சொல்ற பிரேம, ஒன்றும் புரியலடா. ஆர்கேஓ ஹாய், welcome. ஏய் குடுகுடுக்கார வரான். New India hello. கல்யாணமான பொண்ணுக்கிட்ட லவ் you சொல்லி என்ன யூஸ்? ஆ என்ன யூஸ்? ஒரு யூஸும் கிடையாது. ஹிந்தி தெரியாதுப்பா எனக்கு நரசிம்மா. சின்ன பையனா பெரியவங்களான்னு தெரியல. ஷாலினி ஏன் ப்ரோ பிளாக் பண்ணி வச்சிருக்கீங்க ப்ரோ? பதிலே சொல்லையே, அவங்க லைவ்லயே கேட்டாங்கல்ல உன்னை. ஆமா, நீங்க அப்படி அந்த மாசிலாமணி நீங்க இல்லைன்றீங்கல்ல, அப்புறம் ஏன் ஷாலினியை பிளாக் பண்ணிருக்கீங்க? அபினு தேங்க்யூங்க. கெட்டவனாவே தான் இல்ல, நான் அப்படி பார்க்கவே இல்லை மாசிலாமணி. நீங்க தான் அதுன்னு அந்த பொண்ணு டூ ஹண்ட்ரட் கே சப்ஸ்கிரைபருக்கு ஒரு பொண்ணு என் லைஃப்க்கு வந்து அதை சொல்லணும்னு அவசியம் இல்லை இல்லையா? உங்களை உங்களை மட்டும் ஏன் பர்டிகுலராக சொல்லணும்? அதை தான் நான் உங்ககிட்ட கேட்குறேன். நீங்க தான் சொல்லுது அது.
சரி, நீங்களா இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, இனிமே அப்படி பேசாதீங்க. டபுள் மீனிங்ல பேசாதீங்க. நார்மலா என்கிட்ட பேசுங்க. இப்ப கிருஷ்ணா சிவாலாம் எப்படி பேசுறாங்க அந்த மாதிரி பேசுங்க, ஓகேவா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் பிஸ்மி. மயில் கண்ணழகியா? ஆ கோகுல், அதுக்கு நீ பொண்ணு மாத்திர பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாத பொண்ணா இருக்கணும். காதலிக்கும் ஆசை இல்லை கண்கள் உன்னை காணும் வரை. ஆர்கேஓ அப்படியா? இல்ல இல்ல, இப்ப கிருஷ்ணா உன்னை உன்னையத்தான் ஒரு கேள்வி கேட்டுட்டு இருக்கான். ஆ, ஷாலினி வந்து உன் ஐடியை தான் பிளாக் பண்ணி வச்சிருக்கு, ஏன் பண்ணிருக்குன்னு கேக்குறான் பாருங்க. அதுக்கு பதில் சொல்லுங்க. டெரர் விஷாலினி ஏன் ஏதோ பேசிட்டு போறா விக்னேஷ். உன் பெயர் என்ன? நர்மதா. ஏ குடுகுடுப்புக்காரன் வரோம். சவுண்டு கேக்குதா? என் பேரா நரசிம்மன் நர்மதாங்க. பேரே தெரியாம இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்கீங்களா? மணி ஹாய். ஹாய் பிருத்திவி வாங்க, குட் மார்னிங். கவிதை கவிதை. Are you fine? Yeah fine fine. Prithvi நீங்க ஃபைனா?